நெக்ஸான் கார் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கான இவி சார்ஜிங் இருக்குது. ஸோ solar தான் அது சார்ஜ் ஆகுது, கரெக்டுங்களா? பெட்ரோல் டீசல் போடுறது இல்லை, கரண்ட் பில் கட்டுறது இல்லை, கேஸ் சிலிண்டர் வாங்குறது இல்லை, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆ
அருமை சார். இது வந்து கேஎஸ்ஆர் தொழில்நுட்ப பயிலகம், பாலிடெக்னிக்.
ஃபிஃப்டீன் கிலோவாட் போட்டாங்க சார் ரெண்டாயிரத்தி பதினாலில்.
ஓகே
கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. நல்ல ப்ரொடக்ஷன், டெய்லி ஒரு செவன்ட்டி யூனிட்ஸ் ப்ரொடக்ஷன் ஆகுதுங்க சார்.
ஓகே,
இங்கே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு முப்பது கிலோ வாட்டு, லேடிஸ் ஹாஸ்டல் தங்குறதுக்கு ஒரு பத்து கிலோ வாட், மொத்தம் நாற்பத்தஞ்சு நாற்பது கிலோ வாட் பண்ணியிருக்கோம்.
நாற்பது கிலோ வாட் கிட்ட போட்டிருக்காருப்பா.
ஆமாம், உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே தேவை, சாரி அதை தாண்டி கேரளாவிலையும் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
Very good.
எங்கே தேவையோ நாங்கள் அந்த இடத்துல பண்ணி தருவோம்.
ஓகே, என்ன தான் நம்ம இந்த மாதிரி சோலார் சம்மந்தமான வீடியோஸ் நிறைய போட்டாலும் சோலார் டெக்னீஷியனோட பற்றாக்குறை இன்னும் தமிழ்நாட்டில் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் சோலார் ட்ரைனிங் எடுக்கணும்னாக்கா அடுத்த மாதம் மே பன்னெண்டாம் தேதி சண்டே அன்னைக்கு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருவண்ணாமலையில் பிளான் பண்ணுறாங்க. நம்ம ஊர் திருவண்ணாமலை. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா என்னுடைய வீடு விசிட் பண்ணலாம், டைம் இருந்ததுன்னா. அதே மாதிரி சோலார் ட்ரைனிங்கான முழு புரிதல் உங்களுக்கு கொடுப்பாங்க, உங்களுக்கான சர்டிஃபிகேட்ஸும் அவங்க கொடுக்குறாங்க. ஹாய் sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பஸ்ஸு இன்றைக்கி நம்ம வந்து Erode இல் ஒரு சோலார் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தை தேடி வந்திருக்கோம். இவங்க யாருன்னா பஸ்ஸு tiger solar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம். ஜெகநாதன் சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம sakalakala tv நேயர்களுக்கு வணக்கம் சொல்லுங்கள் சார்.
சார் எல்லாத்துக்கும் sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். அருமை அருமை சார். இந்த tiger solar எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க Erode இல்?
சார் நாங்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆரம்பித்தோம்.
ஓகே
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் வந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைகர் பவர் சிஸ்டம்னு இருந்தது.
சரி,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டைகர் பவர் சிஸ்டம் பிரைவேட் லிமிடெடாக நாங்கள் கன்வெர்ட் பண்ணி இப்போ ப்ரைவேட் லிமிடெடில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே பண்ணுறீங்க.
மெயினாக வந்து நாங்கள் பண்ணால் செலக்ட் எனர்ஜி சிஸ்டத்தோட சேனல் பார்ட்னராக இருக்கோம்.
ஓகே,
க்ளோஸ் லாஸ்ட் நம்ம என்றைக்கு கம்பெனி ஆரம்பித்தோமோ அன்னையிலேருந்து அவங்களோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம்.
அன்னிலேருந்து சரி. இப்போ என்ன கூட்டு போகிறேன், வெளியே கூட்டு டேரெக்டாக உங்கள் சைட்டு போகலாமா?
தாராளமாக போகலாம் சார்.
போகலாமா?
நிறைய நிறைய சைட்டை பார்க்கலாம் சார்.
பார்க்கலாம் பார்க்கலாமா? பார்க்கலாம் வாங்க Boss.
பார்க்கலாம் sir.
Right, thank you sir.
Thank you sir. இது மகிவா இன்ஃபோடெக்குன்ட்டு நம்ம ஒரு கஸ்டமரை பார்க்க போகிறோம் இல்லையா, அவரோட ID office இது.
சரி sir, ஐடி ஆஃபீஸ் இது. இது மேலே எவ்வளோக்கு போட்டிருக்கோம்?
ஆமாம் சார், இங்கே வந்து ஒரு அஞ்சு கிலோடு வந்து ஹைப்ரிட் பண்ணியிருக்கோம்.
ஹைப்ரிட் பண்ண அஞ்சு ஃபைவ் கிலோ வாட் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஸோ அதுக்கான ட்ரோன் ஷாட் காட்டுறேன். இது பக்கத்துல தான் ஒரு வீடு இருக்குது.
ஆமாம்
நான் அப்படியே ட்ரோன் ஷாட் நவுத்தி காட்டுறேன் பாருங்கள். ஸோ அங்கே அவர் எட்டு எட்டு கிலோ வாட்.
எட்டு கிலோ வாட் பண்ணியிருக்கோம். எட்டு கிலோ ஆன் கிரிட் பண்ணியிருக்கோம்.
ஓகே பண்ணுறீங்க.
சப்சிடி ஸ்கீமில் பண்ணியிருக்கோம்.
போய் பார்க்க சார், போய் பார்க்கலாமா? அனுமதி கொடுப்பாரா?
பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம்.
வா வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கம் ஐயா. உங்கள் பேருங்க ஐயா?
வணக்கங்க. சுப்பிரமணிங்க.
சுப்பிரமணிய ஐயா. ஓகே, ஐயாவுக்கு என்ன வயசாகுது?
எழுபத்தஞ்சாவதுங்க.
எழுபத்தஞ்சி வயசாகுது. உங்கள் மகனெல்லாம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பண்ணி வச்சுருக்காங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க.
அருமை அருமை. நெக்ஸான் கார் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கான இவி சார்ஜிங் இருக்குது. ஸோ solar தான் அது சார்ஜ் ஆகுது, கரெக்டுங்களா? பெட்ரோல் டீசல் போடுறது இல்லை, கரண்ட் பில் கட்டுறது இல்லை, கேஸ் சிலிண்டர் வாங்குறது இல்லை, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆ
அருமை அருமை. அதான் முழுசாக தற்சாவுக்கு மாறுறது என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க? லைக்கை போடுங்க பார்ப்போம். கரண்ட் பில்லு எதாவது வருதா இல்லை மிச்சமாகுதா?
ஆ ஒரு ஆறாயிரரூவா சில்லற வருங்க.
ஆயிரம் ரூபா சில்லறை கண்டிப்பாக வரும்.
ஆமாங்க.
கரெக்ட், ஜீரோ பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஏன்னா அதுக்கான நெட்ஒர்க்கிங் சார்ஜஸ்ஸு அந்த வழித்தடத்தை யூஸ் பண்ணுறதுனால, பகலில் கொடுத்து நைட்டில் யூஸ் பண்ணுறதுனால நம்ம கவர்மெண்ட் மினிமம் போடுறாங்க. எனக்கு எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வருது எட்டு கிலோ வாட் போட்டு.
ஓகே
அதே தான் உங்களுக்கு வரும்.
கரெக்டாக ஆயிரம் ரூபாய்க்குள்ள வரும். அருமை.
ஏன்னா இங்கே ஈவி வச்சுருக்காங்க.
ஆமாம்
இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா பதினோரு ரூபா இபி பில் வந்துட்டு இருந்தது, பத்தாயிரம் பதினோராயிரம்.
ஆம், பதினோராயிரம்
இப்போ வந்து ஒரு ஆயிரம் ரூபா தான் வருது. அது சப்சிடி ஸ்கீமில் இதை பண்ணியிருக்கோம்.
பண்ணிருக்கீங்க. ஓகே ஐயா, எட்டு கிலோவாட் போட்டிருக்கீங்க. என்ன ஐயா செலவாச்சு? உங்கள் மகன் என்ன செ செலவு பண்ணார் தெரியுமா?
சில பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லைங்க.
ஞாபகம் இல்லை. எவ்வளோ செலவாச்சு நீங்கள் சொல்லுங்கள். அங்கே அங்கே பார்த்து சொல்லுங்கள்.
சார் சார் ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா செலவாச்சு.
எட்டுக்கா?
ஆமாம், அவ்வளோதான் ஆச்சு.
ஆ, அவ்வளோதானே ஆச்சு. எனக்கு ஆறு ரூபா ஆச்சேப்பா.
நீங்கள் எங்கேயும் ஏமாந்துட்டீங்க.
ஏ நானா ஏமாறுவேன்? ஐயா வணக்கம் ஐயா, கிளம்புறோம் நாங்கள்.
வணக்கங்க.
மகிழ்ச்சி, உங்களை சந்திச்சது மகிழ்ச்சி.
சரிங்க. சரி
எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மாறுறீங்க, சோலார் மாறிருக்கீங்க, தற்சார்பு மாறிருக்கீங்க.
சரி.
அடுத்த தலைமுறைக்கும் நீங்கள் அவங்க பசங்க பண்ணுறதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டீங்க. கரெக்டுங்களா ஐயா?
ஆ சரி.
வணக்கம் வணக்கம், நல்லது. நீங்களும் பாருங்க பாஸ், அதுக்காக கூட்டு கூட்டு காட்டுறேன். எதுக்காக காட்டுறேன்? சோலார் போடுங்கன்னு சொல்கிறதான் காட்டுறேன். எலக்ட்ரிக் வண்டி வாங்குன்னு தான் காட்டுறேன். கரெக்ட் கரெக்டு தானே சார்?
Correct sir.
பைத்தியக்கார கற்றுன்னு நினச்சிக்கிறாங்க பொழுதுப்பா.
இல்லை சார், மக்கள் மாறிட்டு இருக்காங்க.
இல்லை மாறிட்டாங்களா? ரைட்டு, ஓகே, தெளிவாயிட்டீங்க.
ஆமாம்
வாங்க. இது வந்து ஓம் சக்தி மருத்துவமனை. இது எங்கே இருக்குது?
ஆமாம் சார்.
எந்த ஊர் இது?
இது Erode Moolapalayam.
Moolapalayam. Okay, super.
Moolapalayam
இங்கே என்ன என்ன கிலோ வாட் போட்டிருக்கோம் நம்ம?
சார். இங்கே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு முப்பது கிலோ வாட்டு, லேடிஸ் ஹாஸ்டல் தங்குறதுக்கு ஒரு பத்து கிலோ வாட்டு, மொத்தம் நாற்பத்தஞ்சு நாற்பது கிலோ பண்ணியிருக்கோம்.
நாற்பது கிலோ வாட் கிட்ட போட்டிருக்காருப்பா.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
இல்லை, அருமை அருமை. இது போட்டு எத்தனை வருஷம் ஆச்சு?
ஸோ ரெண்டு மூணு வருஷம் ஆகுது.
ரெண்டு மூணு வருஷம் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
ஏ எடுத்துருப்பாங்க இல்லையா?
இந்நேரம் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்திருப்பாங்க எடுத்திருப்பாங்க.
அருமை அருமை. உள்ள டாக்டர் இருக்காங்க, பிஸியாக இருக்காங்க, பேஷண்ட்டே வெயிட் பண்ணுறாங்க.
ஆமாம்
நாங்கள் எப்போ வெயிட் பண்ணி அவங்கள பார்க்குறது?
ஆமாம், Correct sir.
பேஷண்ட்டை தான் முதல்ல பார்க்கணும். கரெக்டுங்களா சார்? Right. முடிஞ்சால் அனுமதி கேட்போம், கொடுத்தா ஓகே, இல்லை சார் இல்லைன்னா கிளம்பி போயிட்டே இருப்போம்.
ஆமாம், கிளம்பி போயிட்டே இருப்போம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள் சார்.
Sir name sir?
குழந்தை வேலுங்க சார், டாக்டர் குழந்தைவேலு.
அருமை சார். இது வந்து கேஎஸ்ஆர் தொழில்நுட்ப பயிலகம், பாலிடெக்னிக். ஓகே, டிப்ளமோ படிக்கிற ராஜா அடிக்கணும்னு சொல்கிறேன்னா அந்த இடம் இது. சரி சார், இங்கே வந்து நம்ம tiger solar எத்தனை கிலோவாட்ஸ் போட்டிருக்காங்க?
ஃபிஃப்டீன் கிலோவாட் போட்டாங்க சார் நான் ரெண்டாயிரத்தி பதினாலில்.
ஓகே
கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் ஆகிடுச்சிங்க. நல்ல ப்ரொடக்ஷன், டெய்லி ஒரு செவன்ட்டி யூனிட்ஸ் ப்ரொடக்ஷன் ஆகுதுங்க சார்.
ஓகே,
நம்ம வந்து காலேஜில் ரூஃப் டாப்பில் போட்டிருக்கோங்க சார்.
ஆகிட்டு இருக்கு. ஆமாம் ஆமாம்,
மத்திய அரசினுடைய அனுமதியோடு போட்டிருக்கிறேங்க. மத்திய அரசினுடைய ப நிதி உதவியோடு போட்டிருக்கிறோம்.
வெரி குட், போட்டிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
அருமை அருமை சார். க்ளீன்லாம் பண்ணி வைக்கிறீங்களா சார்?
ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் பண்ணுறேங்க சார். ஆமாங்க சார்.
பண்ணுறீங்க, வெரி குட். பண்ணாதான் ஜென்ரேஷன் ஆகும். ஓகே, அது மட்டும் பார்த்துங்க சார். ஓகே சார், நன்றி சார். நம்ம நீங்கள் யாராவது சொல்லி விட்ருக்கீங்களா நம்ம tiger solar உங்களோட ரெஃபரன்ஸில்?
ரெஃபரன்ஸ் நிறைய இடத்துல வாட்டர் ஹீட்டர் போட்டிருக்காங்க சார்.
ஓகே,
அதெல்லாம் வந்து ரூஃப் டாப்பும் நிறையா தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் கூட இப்போ நம்ம சொல்லி தான் பண்ணாங்க சார்.
நீங்கள் சொல்லி தான் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க Sir.
Very good very good sir. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார். ஏன்னா வந்து சாரை முன்னாடி வச்சு பேசுகிறத விட புரியுங்களா, tiger solar அவரை பின்னாடி உட்கார வச்சு இவங்ககிட்ட கேட்டால் தான் தெரியும். ஏன்னா சார் பிரின்சிபால். கரெக்டாக சார்?
ஆமாங்க சார்.
வெரி குட், ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி sir.
Thank you sir. Sir
Thank you sir, thank you sir. சரி சார், இப்போ ஒரு வேளை நம்ம tiger solar ஐ ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ நாள் நீங்கள் சோலார் போட்டு கொடுக்க முடியும்?
ம் ஃபஸ்ட்டு அவங்க அப்ரோச் பண்ணோம்னா எங்களோட Website பார்க்கலாம்.
சரி
சோசியல் மீடியாவில் எல்லா இடத்துலையும் எங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதை எடுக்கலாம்.
சரி,
அதுக்கப்புறம் சோ வெப்சைட்டில் எங்கள் நாங்கள் பண்ண ஒர்க்கை பார்க்கலாம்.
ஒர்க்கை பார்க்கலாம்.
ஆமாம், அதுக்கப்புறம் அவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணால் போதும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாமல் நான் இவ்வளோ ப்ரூஃப் காமிச்சிருக்கேன். கரெக்டாக சார்?
ப்ரூ
இவ்வளோ நான் நேரில் வந்து பார்த்து என்னுடைய ப்ரெசன்ஸில் நாலேஜ் இருந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஆமாம், ஷேர் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் ஆரம்பித்த புதுசில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆரம்பிக்கிறப்போ விரல் விட்டு எண்ணும்படியாக தான் இருந்தாங்க.
இருந்தது solar இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
இன்றைக்கி காம்படேட்டிவ் ஏகப்பட்டது வந்துட்டாங்க. ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒன்று எங்களை சோஷியல் மீடியாவில் கூப்பிடலாம். அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா இவங்க எத்தனை வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்காங்க, அவங்களுடைய அனுபவம் என்ன, எத்தனை வருஷம் கரெக்டாக பண்ணியிருக்காங்க, எந்தெந்த பெரிய பெரிய கம்பெனிக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க, அப்போ இவங்களோட நாலேஜ் எப்படி இருக்கும், இவரோட க்ரோத் எப்படி இருக்கும், சப்போஸ் இவங்க இன்றைக்கி ஃபீல்டில் நாளைக்கு இல்லை அப்படின்னா நாம் எப்படி சர்வீஸ் எடுக்கிறது, ஸோ அந்த மாதிரி எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தான் வரணும்.
என்ன எடுக்கிறது? ஆமாம்,
நாங்கள் எங்களோட டைப் பண்ணுற கம்பெனி எல்லாமே நாங்கள் இந்த ஃபீல்டில் இருந்தாலும் இல்லைனாலும் டைரெக்டாக கஸ்டமருக்கு சர்வீஸ் சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி கம்பெனியோட தான் நாங்கள் டைப் பண்ணியிருக்கோம்.
இல்லைனாலும்
அது மெயினான விஷயம்.
அதான் முக்கியம். ஆமாம்,
இன்றைக்கி ஒரு ஆயிரரூபா, பத்தாயிரரூபா, ஒரு லட்ச ரூபா அதிகமாக இருக்குது கம்மியாக இருக்குங்கிறத விட இந்த ஃபியூச்சர் இருபத்தஞ்சி வருஷம் நாங்கள் தரோன்னா அந்த இருபத்தஞ்சி வருஷம் டைகர் இருந்தாலும் இல்லைனாலும் சர்வீஸ் உங்கள் கஸ்டமருக்கு கிடைக்கணும்.
ஏன்னா டைரெக்டாக ஒன் டு ஒன் நீங்கள் கஸ்டமர் கேர் கால் பண்ணுவீங்க. அந்த கம்பெனி சோலார் போட்ட கம்பெனி, இன்வெர்டர் கம்பெனி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆமாம், எஸ் சார், எஸ் சார்.
அது important. Okay sir, super super sir.
ஆமாங்க, ஆமாம்
இப்போ நம்ம போடக்கூடிய சோலாருக்குலாம் எவ்வளோ வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்க?
சார். இப்போ கரண்டில் இருபத்தேழு வருஷம் வாரண்டி தரோம்.
Twenty seven. அப்போ இது இதுக்கு இன்வெர்ட்டருக்கு?
இன்வெர்டர் வந்து நாங்கள் பத்து வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தரோம்
ஓகே, என்ன பிராண்ட் போடுவீங்க?
சார். பேனல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்வெலக்ட் ஃபஸ்ட் ஆப்ஷன் போடுவோம். ஸ்வெலக்ட் ஸ்வெலக்ட் எனர்ஜி சிஸ்டம் ஹெச்ஹெச்வி பேனல்னு வரும்.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ரீசனாக வந்து கோல்டி, ஈவோ இந்த மாதிரி எவோ பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ ஆ ஓகே ஓகே
அதுக்கு மேலே கஸ்டமர்ஸ் கஸ்டமர் என்ன கேட்குறாங்க, ஒருத்தர் வாரி கேட்பாங்க, ஒருத்தர் விக்ரம் கேட்பாங்க.
ஆ ஆமாம்.
எங்களோட சைஸ் வந்து ஸ்வெலக்ட் கொடுப்போம்.
ஓகே,
ஏன்னா இங்கே சேலத்துக்கு பக்கத்துலேயே ஃபேக்ட்ரி இருக்குது, மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரிக்கு கோயம்புத்தூரில். நாளைக்கு வாரண்டி சர்வீஸ் ஏதாவது கிளைம்னா ஸ்வெலக்ட் ம்
என்ன பிராண்டு? ஸ்வெலக்ட். ஓகே, அருமை அருமை. ஆ அப்படி சொல்லுங்கள். சரி, ஓகே ஓகே. இப்போ வந்து அதில் வந்து மோனோ வருது இல்லையா?
மோனோ பேர்க்கு இருக்குது, என் டைப் வந்துருச்சு இப்போ ரீசனாக.
ஓகே, ஆமாம், பைஃபேஷியல் பேனல் வந்துச்சு.
ஆமாம், ஃபைவ் ஃபேஷியல் வந்துடுச்சு.
ஓகே, அதே மாதிரி சார் நம்ம வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம்னு சொல்லி எல்லாருமே வாரண்டி கொடுக்குறாங்க.
ஆமாங்க.
அந்த வாரண்டி பீரியடில் பெருசாக நம்ம செக் பண்ணுறது கிடையாது. நம்ம நம்ம ஆப்பில் பார்க்குறோம், எவ்வளோ ஜென்ரேட் ஆயிருக்குன்னு பார்க்குறோம். ஒரு சில ஏன்னா அந்த பாசிங் க்ளவுட்னால ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் இருக்கும்.
ம்
ஆனால் அது உண்மையாக ஜென்ரேட் ஆகுதா இல்லையான்றது நம்மளால் கணிக்க முடியல. கரெக்டாக சார்?
ம் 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 ஆமாங்க.
மேக்ஸிமம் பீக் தான் நீங்கள் சொல்கிறது, எல்லாரும் சொல்கிறது. அப்படி இருக்கும்போது உண்மையிலே சில ஆண்டுகளுக்கு அப்புறம் அதனுடைய பேனலோட எஃபிஷியன்சி கம்மியானதுனால ஒன்று க்ளீனிங் பண்ணாரு பண்ணாமல் இருக்கலாம், இல்லை சரியாக மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் இருக்கலாம்.
ம்
அது மாதிரி க அதனுடைய எஃபிஷியன்சி கம்மியாகிறப்போ எப்படி கஸ்டமர் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க? கூப்பிட்டாக்க யார் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க ஒரு பத்து வருஷம் கழிச்சு?
சார், நல்ல பாயிண்ட்டு. இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் நான் பதிவு பண்ண வருது என்னென்னா, எங்ககிட்ட வாங்குறது நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஸ்வெலக்டோட பேனல் ஹெச்ஹெச்விங்கிற மாடல் நாங்கள் தர்றோம்.
சரி,
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி நாற்பது வருஷம் ஃபீல்டு இருக்கிறனால இந்தியாவுக்குள்ளே நீங்கள் எங்கே எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாலும் அந்த பேனல் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாலும் Take care
company will take care. Super sir. இப்போது கூப்பிடுவாங்க, வீட்டுக்கும் சரி கமர்ஷியலுக்கும் சரி சப்சிடியில் பண்ணி தரணும். கவர்மெண்ட் சப்சிடியில், சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்சிடியில்
பண்ணி தருவோம் சார், கண்டிப்பாக பண்ணி தருவோம். ஆனால் வீட்டுக்கு மட்டும் சர்வீஸுக்கு மட்டும்தான் பண்ணி தர முடியும். ஏன்னா சப்சிடிஸ்ங்கிறது வீட்டு சர்வீஸுக்கு மட்டும்தான் சப்சிடி கொடுத்துருக்காங்களே தவிர கமர்ஷியலாக இண்டஸ்ட்ரிக்கே கிடையாது.
கிடையாது.
ஏன்னா அது நம்ம சம்பாதிக்கக்கூடிய இடம், இது நம்ம சொந்த யூஸுக்காக வீட்டுக்காக யூஸ் பண்ணுற இடம்.
அதனால் இதுக்கு வீட்டுக்குன்னு பஸ் மேக்ஸிமம் பத்து கிலோ வாட்டருக்கும் அனுமதி தராங்க. எவ்வளோ பர்சன்ட் சப்சிடி தராங்க?
கண்டிப்பாக தர்றாங்க.
சார் கிலோவாட்டுக்கு இவ்வளோ ஃபஸ்ட்டு ச இப்போ மோடி ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கிலோவாட் பண்ணீங்க அப்படின்னா முப்பதாயிரரூபா, ரெண்டு கிலோவாட் பண்ணிங்கன்னா அறுபதாயிரரூபா, மூணு கேவிலேருந்து நீங்கள் எவ்வளோ பண்ணிங்கனாலும் பத்து கிலோவாட்டுக்கு கான்ஸ்டண்ட்டாக எழுபத்தெட்டாயிரரூபா.
ஆ சரி, ஓகே. எழு எழுபத்தெட்டாயிரம் எண்பதாயிரம் கிட்டத்தட்ட வந்துடுது பாஸ்.
ஆமாம் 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 ஆமாங்க.
அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் இபியோடைய மீட்டர் நம்பரை எடுத்து வச்சுட்டு, இபி கார்டை எடுத்து வச்சுட்டு இவங்களுக்கு ஃபோன் அடிங்க,
சர்வீஸ் நம்பரை ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சேல்ஸை தாண்டி ஒரு சொல்யூஷனாக நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தருவோம்.
ஆ பண்ணி கொடுங்க. அதே மாதிரி கமர்ஷியல் நிறுவனங்கள் ஆகட்டும், இண்டஸ்ட்ரி ஆகட்டும், பகலில் யூஸ் பண்ணுறது தான். நீங்கள் சோலார் போகிறது பேசுறதுல பகலில் யூஸ் பண்ணுறது தான் economical.
ஆமாம், டொமஸ்டிக்கை தவிர மீதி எல்லாம் school, college, hospital, hostel, industry, textiles any எதுவாக இருந்தாலும் பகல் டைம் யூஸை வந்து நீங்கள் சோலாரில் எடுக்கிறப்ப உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே பெனிஃபிட்டாக இருக்கும். பகலில் லோடு இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கண்ணை மூடிட்டு சோலார் பண்ணலாம். ஆர்ஓஐ வந்து ஒரு நாலு மூணு டு நாலு வருஷத்தில் எடுத்துடலாம் இப்போ இருக்கிற எக்கனாமிக்கலுக்கு.
Very good, very good, very good, super super sir.
ஆமாம் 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 sir.
இந்த tiger solar எந்தெந்த நிறுவனத்துக்கெல்லாம் ஃபேமஸான நிறுவனத்துக்கெல்லாம் பண்ணுறீங்க?
சார் என்னோடய ஆதி ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தா நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ஆரம்பித்து பண்ணிகிட்ருக்கோம்.
சரி,
முத முதல் சோலார் ஒரு கொஞ்சம் நல்லதாக பண்ணணும், ஒரு பெரிய அளவில் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னோடய ஆதி வந்து கேஎஸ்ஆர் காலேஜ்.
இந்த காலேஜ் தான்.
ஆமாம், ஃபஸ்ட் ஆமாம்,
ரைட், ஓகே. ஆ அங்கே தான் நீங்கள் படித்தது. சார் வந்து டிப்ளமோ ஹோல்டரு, டிப்ளமோ படிக்கிறாஜா. சொல்லுங்கள் சார்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலேஜிலேயே வந்து ஃபஸ்ட்டு சோலாரும் நாம தான் ஒன்று.
அருமை. இந்த காலேஜுக்கு ஃபர்ஸ்ட் இவர் தான் போட்டு கொடுத்தது.
ஆமாம் ஆமாம், மில்கி மிஸ்ட்டுக்கு நாம தான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இங்கேயே படித்து இங்கேயே பண்ணார். கரெக்டாக சார்? ஓ, மில்கி மிஸ்ட் பன்னீர். கரெக்டாக sir? அது மெகாவாட்டில் போட்டிருப்பாங்க.
Yes sir, yes sir, yes sir.
அவர் ஏகப்பட்ட ஈவி காரம் வச்சிருக்காரு, ஈவி பிரியர் அவர்.
ஆமாம் சார், ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
ஆ ஆ சொல்லுங்க.
என்னோடய ஹார்ட் பா அப்படின்னா அவர் சாரை சொல்லலாம்.
ஆ அவர் உங்களுக்கு காட்ஃபாதர் மாதிரி.
ஏன்னா நான் ஏ yes sir, yes sir.
Very good,
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷம் அவரோட சாரோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். எப்படி பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு ரெண்டு ரெஃபர் மூணு ரெஃபர் சோலாருக்காக அவர் எனக்காக சப்போர்ட் பண்ணி ரெஃபர் பண்ணுறாங்க.
நல்ல விஷயம். நல்ல
அவர் சாரோட ஃப்ரெண்டு, ஃபேமிலி, மற்ற ஃபேக்ட்ரி கம்பெனி எல்லா இடத்துலையும் அவர் எனக்கு ஆமாம், ஆர்ஆர் துளசி பில்டர்ஸ் பண்ணியிருக்கோம், தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்கூல் பண்ணியிருக்கோம், கேகேபி அன்கோ அதாவது Erode இல் இருக்காங்க இந்து கல்வி நிலையம் அவங்களுக்கு பண்ணியிருக்கோம்.
எல்லாருக்கும் பண்ணி தர்றாங்க. இதுக்கப்புறம் மில்கி மிஸ்க்கு அப்புறம் வேற Erode இல் இருக்காங்க. ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் சார்.
ஸோ இந்த மாதிரி இண்டஸ்ட்ரிக்கு நிறையா ஸ்பின்னிங் மில்லு, ஹாஸ்பிட்டல்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஹாஸ்பிட்டல்ஸு எக்கச்சக்கம் பாஸ், சொல்லிக்கிட்டே போகலாம் கிளைண்ட் லிஸ்ட்டை. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு தடவை கீழே கூப்பிடுங்க. Tiger solar. Okay sir, Tiger Power Systems.
Yes sir, Tiger Power Systems.
Okay, super super. அதே மாதிரி சார் கூப்பிட்றவங்க தமிழ்நாடு ஃபுல்லாக வேணும் சார் கூப்பிடுவாங்க. பண்ணி பண்ணி கொடுக்க முடியுமா?
சார் இப்போ நாங்கள் ஏற்கனவே சென்னையில் பண்ணியிருக்கோம், திருநெல்வேலி பண்ணியிருக்கோம், திருச்சியில் பண்ணியிருக்கோம், தூத்துக்குடியில் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே தேவை, சாரி அதை தாண்டி கேரளாவிலையும் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
Very good.
எங்கே தேவையோ நாங்கள் அந்த இடத்துல பண்ணி தருவோம்.
ஓகே, கூப்பிடுங்க boss. Tiger solar. Okay,
Next generation solar solution.
super sir. பஞ்சு வச்சிட்டா இருப்பா. ரைட் சார். சார் பார்த்துங்க பாஸ், இது வந்து ஒரு பெய்ட் ப்ரொமோஷன் தான். இருந்தாலும் நாங்கள் பொறுப்பு வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். சோலாரை பற்றி நிறைய விஷயங்கள் அடையாளப்படுத்திருக்கேன், நிறைய பேர் அடையாளப்படுத்திருக்கேன். பேசுங்க. கரெக்டாக சார்? பார்க்கலாம் சார். நன்றி சார். வணக்கம் சார்.
நன்றி.
என்ன தான் நம்ம இந்த மாதிரி சோலார் சம்மந்தமான வீடியோஸ் நிறைய போட்டாலும் சோலார் டெக்னீஷியனோட பற்றாக்குறை இன்னும் தமிழ்நாட்டில் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் சோலார் ட்ரைனிங் எடுக்கணும்னாக்கா அடுத்த மாதம் மே பன்னெண்டாம் தேதி சண்டே அன்னைக்கு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருவண்ணாமலையில் பிளான் பண்ணுறாங்க. நம்ம ஊர் திருவண்ணாமலை. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா என்னுடைய வீடு விசிட் பண்ணலாம் டைம் இருந்ததுன்னா. அதே மாதிரி சோலார் ட்ரைனிங்கான முழு புரிதல் உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கான சர்டிஃபிகேட்ஸும் அவங்க கொடுக்குறாங்க. டிஎன்இடபிள்யூஏ தமிழ்நாடு அனைத்து மின் பொறியாளர் முன்னேற்ற நல சங்கம். சரிங்களா? வந்து அட்டன் பண்ணுங்கள். இதுக்கான ஃபீஸ் மேபி ரெண்டாயிரூவாக்குள்ளே இருக்கும். வந்து அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.